Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்விக்கியில் வந்து பொங்கலுக்கான ஆஃபர்லாம் வந்து சொல்லிட்டாங்க, சரிங்களா? ஸோ இந்த மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டே நம்மளுக்கு வந்து வந்துருச்சு. ஆனால் நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் போஸ்ட் பண்ணுறோம், சரிங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்விக்கியில் இந்த வருஷம் வந்து பொங்கல் அன்னைக்கு ஸ்விக்கியில் எவ்வளோ ஆஃபர் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், சரிங்களா? வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்விக்கியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பொங்கல் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, சரிங்களா? ஸோ பொங்கல் ஸ்டார்ட் ஆனதும் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு வழக்கமாக போவாங்க. ஸோ ஊருக்கு போகாதவங்க ஒரு சிலர் வந்து ஸ்விக்கியில் ஜொமேட்டோவில் ஓட்டி ஏர்னிங்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக பார்க்கணும் அப்படின்ட்டு வந்து ஆசைப்படுவாங்க. ஸோ அவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விக்கி அண்ட் ஜொமேட்டோ ரெண்டுலேயுமே வந்து ஆஃபர் வந்து நிறையா கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ அதிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விக்கியில் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. போன தடவை நம்ம வந்து நியூ இயர்க்கான ஆஃபர்லாம் வந்து பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து பொங்கலுக்கான ஆஃபர் வந்து என்னென்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில கண்டிஷன்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கண்டிஷன்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும், சரிங்களா? ஸோ அந்த கண்டிஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த மினிமம் கேரண்டின்றது கொடுப்பாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன், அதை பார்த்தே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் கேரண்டி ஓட்டுறவங்களுக்கான வீடியோ மட்டும்தான். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேவுட்டு, அந்த பைலட் ஸ்கீம் ஓட்டுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான பேவுட்டு கிடையாது, சரிங்களா? ஏன்னா வந்து நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். இப்போதைக்கு நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் கேரண்டி ஓட்டுறவங்களுக்கு மட்டும்தான், சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா first Pongal special weekly minimum guarantee offer அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடம் இதுவரை இல்லாத அதிகப்படியான ஸ்பெஷல் வீக்லி மினிமம் கேரண்டி ஆஃபரை அறிவித்துள்ளோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 190 ஆர்டர் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா 15,800 வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டாப், சரிங்களா? 190 ஆர்டர் பார்த்தீங்க அப்படின்னா 15,800 ரூபா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 160 ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா 13,600 ரூபா வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 145 ஆர்டர் பார்த்தீங்கன்னா 11,200 ரூபா, சரிங்களா? ஸோ 145 ஆர்டர் பார்த்தீங்க அப்படின்னா 11,200 ரூபா ஏர்ன் பண்ணலாம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 10,500 ரூபா, அதாவது 140 ஆர்டர் பார்த்தீங்க அப்படின்னா 10,500 ரூபா தருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 115 ஆர்டர் பார்த்தீங்க அப்படின்னா 8,700 ரூபா தராங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேமே தான் இருக்குது, சரிங்களா? ஸோ பழைய ஸ்கீமும் 115 தான், இதுவும் 115 தான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 95 ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா 6,500 ரூபா தராங்க. ஸோ இதுவுமே வந்து சேம் தான். 95 ஆர்டர் பார்த்தா பழைய ஸ்கீமில் வந்து 6,500 ரூபா. இப்போ இந்த பொங்கலுக்கு கொடுத்துருக்கூடிய ஸ்கீம்லேயுமே 95 ஆர்டர் பார்த்தீங்க அப்படின்னா 6,500 தான் கொடுத்துருக்காங்க. ஸோ கடைசி ரெண்டு ஸ்லாப்ல வந்து பார்த்தீங்கன்னா சின்ன டிஃப்ரெண்ட் தான், சரிங்களா? ஸோ மீதி வந்து இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. அதில் மட்டும்தான் நம்மளுக்கு அமௌண்ட் வந்து கொஞ்சம் இன்சென்டிவ் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ உங்களால் முடிஞ்சது அப்படின்னா இந்த 160 ஆர்டரு இல்லைன்னா 190 ஆர்டர் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு 15,800 வந்து ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை தான் நம்ம வந்து கவனிக்கணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கமாக ஓட்டுற மாதிரி ஓட்டிடக்கூடாது, சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதியும், அதாவது ஸ்லாப் 1 ஸ்லாப் 2 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 14ஆம் தேதி 15ஆம் தேதி, சரிங்களா? Lunch peak plus dinner peak வந்து நீங்கள் கம்பல்சரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி லஞ்ச் பீக்கு அல்லது டின்னர் பீக்கு கம்ப்ளீட் பண்ணணும். அடுத்தது 18. ஸோ அங்கே வந்து 17 வந்து இங்கே சொல்லலை. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 18 சொல்லியிருக்காங்க. 18ல் வந்து டின்னர் பீக் வந்து கட்டாயமாக நீங்கள் பார்க்கணும். அடுத்தது 19 வந்து லஞ்ச் பீக்கு கட்டாயம் பார்க்கணும். ஸோ இதை மட்டும் தான் இங்கே சொல்லியிருக்காங்க. 17ஆம் தேதி வந்து அவங்க வந்து மென்ஷன் பண்ணல, சரிங்களா? அடுத்தது ஸ்லாப் 3 4 5 இதுக்கு வந்து ஒரு சில கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 14 15 அந்த தேதியில் வந்து lunch peak plus dinner peak வந்து நீங்கள் கம்பல்சரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி லஞ்சு இல்லைன்னா டின்னரு இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று கம்ப்ளீட் பண்ணால் போதும். அடுத்தது 18 19 இதில் லஞ்ச் பீக்கும் டின்னர் பீக்கும் கம்ப்ளீட் செய்யணும், சரிங்களா? ஸோ இது வந்து இந்த கண்டிஷன்ஸ் நீங்கள் வந்து மெயினாக வந்து புரிஞ்சு பார்க்கணும். ஒரு வாரத்துக்கு நீங்கள் வந்து 5 ரிஜெக்ட் மட்டும் தான் பண்ணணும், அதுக்கு மேலே நீங்கள் பண்ணக்கூடாது, சரிங்களா? இது வந்து ஆல்ரெடி நம்ம பழைய எம்ஜியில் இருக்கிற மாதிரியே தான், சரிங்களா? இன்னொன்று 3 missed plus cancel plus no show allowed in a week அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதையுமே மோஸ்ட்லி மிஸ் பண்ணாதீங்க. எந்த ஆர்டருமே எந்த ஒரு கிக்ஸையுமே புக் பண்ணிவிட்டு கேன்சலும் பண்ணாதீங்க, சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மெயின் பீக்குக்கான இது மட்டும்தான், நான் பீக்கு வந்து கிடையாது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பழைய ஸ்லாப் என்னென்ன பார்ப்பீங்களோ அதை அப்படியே வந்து கண்டினியூ பண்ணுங்க, சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் டைமில் அதிகமாக ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த ஒரு 3 ஸ்லாப் வந்து டாப்பில் கொடுத்துருக்காங்க. 145, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 160, 190. ஸோ இந்த ஆர்டர்லாம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். இந்த பொங்கல் லீவில் வந்து ஊருக்கு போகாதவங்க கண்டிப்பாக இந்த ஆஃபரை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ யூஸ் பண்ணிவிட்டு உங்களால் எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியுமோ வந்து ஏர்ன் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நியூ இயர் ஆஃபர் வந்து கொஞ்சம் நல்லாவே தான் கொடுத்துருந்தாங்க. பட் எந்த அளவுக்கு வந்து நம்ம ஏர்னிங்ஸ் பார்த்தோம் அப்படின்றது டெலிவரி பார்ட்னர்களை கேட்டால் தான் தெரியும், சரிங்களா? நீங்கள் யாராச்சும் நியூ இயரில் வந்து அந்த சொன்ன மினிமம் கேரண்டி வாங்கியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க, சரி? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விக்கி இந்த பொங்கலுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஆஃபர், சரிங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜொமேட்டோலேயும் ஆஃபர் கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு இன்னும் வந்து அது மெசேஜ் வரல, சரிங்களா? ஸோ மெசேஜ் வந்தது அப்படின்னா முடிஞ்சால் அதையும் நான் வந்து வீடியோவாக போடுறேன், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.